Hi friends, welcome to our channel. நான் வந்து இந்த சிம்பிளாக வந்து ஒரு fruit salad பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளை பழம், கொஞ்சம் வந்து கிஸ்மிஸ் பழம், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவேன்னா வந்து ஆப்பிளை வந்து தோலை வந்து பொடி பொடி துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து மாதுளை வந்து தோலை நீக்கி அதோட விதையை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து அந்த வந்து உலர் திராட்சை வந்து பொடி பொடியாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உலர் திராட்சையை கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆப்பிள், அடுத்தது வந்து மாதுளை பழம், அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பு, அடுத்தது வந்து கிஸ்மிஸ் பழம், இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து பாதாம், அப்புறம் பிஸ்தா, நம்மளுக்கு பிடிச்ச வந்து வால்நட்ஸ் போடலாம். நான் வந்து இன்னும் இந்த இது கிஸ்மிஸ் பழமும் அடுத்து அதுக்கப்புறம் முந்திரி பருப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து ஒரு பவுலில் எடுத்து சாப்பிடும்போது வந்து எல்லாம் சேரும்போது டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.